மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டி ஒருவர் உயிரிழந்தார். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரம், பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் மதுரை அவனியாபுரத்தில் இன்று தொடங்கிய ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்து நூறு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். அமைச்சர் மூர்த்தி ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாடிவாசலிலிருந்து சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் அடக்கினர்.
இனிமேல் ஜல்லிக்கட்டு இன்னும் களை கட்டும். அழகா அற்புதமா கைத்தறி உற்சாகம்.
போட்டியில் மாடு முட்டியதில் படுகாயமுற்ற மாடுபிடி வீரர் நவீன்குமார் ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த போட்டியில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளை உரிமையாளர் என நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். ஜல்லிக்கட்டையொட்டி பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்தார். இந்த முறை இரும்பாலான தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தயார் நிலையில் பதினைந்து ஆம்புலன்ஸ்களும் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற சிறந்த காளைக்கு டிராக்டரும் மாடுபிடி வீரருக்கு காரும் பரிசாக வழங்கப்படுகிறது.